Hey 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 يلا ما اسكو يا ويه اي اي پوتي دي باطي اپن دي باطي پڙهندو ٿا ها ائين ڪراڻي ها ائين ڪري نئين நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் அமைச்சர் அண்ணனாம் எம்மாருக்கு ஆதரவு பெற்று சின்னம் தமிழக முதல்வரான தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் மதிமுக வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் தோழமை கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் நபரை சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் தோழர்களே திமுக ஒன்றிய செயலாளர் சபாநாயகர் அவர்களே இன்னொரு செயலாளர் திருமூர்த்தி அவர்களே காங்கிரஸ் கட்சியின் ஒன்றிய செயலாளர் அவர்களை செவிகன் அவர்களோடி ரஜினி சாரதி எதுஞ்சேரி மகேந்திரன் ராஜாங்கு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர் துரை கி சரவணன் அவர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பொன்னணி தலைவர் நாயநல்லூர் கண்ணன் அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் குணசேகரன் அவர்கள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி காங்கிரஸ் வட்டார தலைவர் பழனிவேல் அவர்களும் தேர்தலை கட்சிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நகர தேர்வு நிர்வாகிகளே திரளாக கூறியிருக்கிற இந்த பகுதி வாழ் பெரியவர்களே வாக்காளர் பொதுமக்களே என் உயிரின் உயிரான உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எழுச்சி மிகுந்த வரவேற்க வழங்கிய நெடுஞ்சேரி மற்றும் புத்தூர் ஆகிய பகுதிகளை சார்ந்தீங்க இன்னும் நாற்பது ஐம்பது ஊர்களுக்கு செல்ல வேண்டும் உங்களோடு நீண்ட நேரம் சேர்த்த ஆசை ஒவ்வொரு நாளும் கடந்த பத்தாண்டுகளாக என்ன பேசுகிறேனோ அதைத்தான் இப்போது நான் கேட்கப்படுகிறேன் ஒரே ஒரு இழப்புதான் பிஜேபி ஆட்சி மீண்டும் தொடரக்கூடாது பத்தாண்டு காலம் அவர்கள் நடத்திய ஆட்சி இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நடைமுறை இருக்காது மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றிற்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வலுத்தளித்த அரசமைப்பு சட்டமே இருக்கிறார் ஒரு ஆபத்தான ஆட்சி நாட்டகால ஆட்சி அக்கல் விரோத ஆட்சி முதல்வர் கலைஞர் உருவாக்கி மகளிருக்கு வழங்குகிற ஆயிரம் ரூபாயையும் நெருக்கடியையும் ஏற்படுத்துவார் மாநில கட்சிகளே கூடாது தான் பிஜேபி எண்ணம் மாநில அரசியல் இருக்கக்கூடாது மாநில கட்சியில் இருக்கக்கூடாது ராஜ்யசபாவோட ராஜ்ஜிய சபாவில மோடியாளர் தனக்கு சட்டத்தை கைவிட முடியல அதை எதிர்த்து அதனால அரசுகளே அவங்களே நேரடியாக கவர்னர் வச்சு நடத்திக்கணும் அதிபராட்சி முறையை கொண்டு வரணும் கனவு தான் அம்பேத்கர் சட்டம் தான் அவங்களுடைய உண்மையான இது இதனால் உணர்ந்துதான் நம்முடைய காங்கிரஸ் கட்சி இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைந்து நடந்து போனார் மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரை நடந்து போனார் அந்த பயணத்தை தொடங்கி வைத்தவரை தமிழ்நாடு முதல்வர் திமுக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அந்த நார்மலும் கலந்து கொண்டேன் காஷ்மீரில் நிறைவு பெற்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டேன் மும்பையில் நிறைவு நிறைவு விழாவிலும் கலந்து கொண்டேன் அப்போது இந்தியாவில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கமாக இருப்பதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் முக்கியமான காரணம் என்பதை அம்பேத்கர் அரசு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதி விழுப்புரம் தொகுதி இரண்டையும் வெற்றி பெற்று விடுதலை கட்சிக்கு சொந்தமான ஒரு சின்னம் கிடைக்க வேண்டுமானால் உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை நாட்டை காக்கும் சின்னம் ஜனநாயகம் காக்கும் சின்னம் நெடுஞ்சோரை புத்தர் மக்களின் சின்னம் நெடுஞ்சோரை புத்தர் மக்களின் சின்னம் ஆட்கொண்ட ரத்த மக்களின் சின்னம் बानी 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 बानी

நன்றி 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 முழுர் ஆகிய தோழர்களுக்கு நன்றி நமது சின்னம் நமது சின்னம் இஸ்லாமியர்களின் சின்னம் சிறுபான்மை மக்களின் சின்னம் ஒர்க்கப்பட்ட மக்களின் சின்னம் இறைச்சி மக்களின் சின்னம் சின்னம் நன்றி நன்றி வாழைக்கு மக்கள வாக்குறுதி பெருமர்களை தாய்வார்களே இது வாக்குகளுக்கு உறவுகளுக்கு ரெண்டு உறவுகளுக்கு ரெண்டு எழுச்சி தமிழர் பத்தாண்டு காலமாக நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தினை தமிழ் தமிழ்குரல் எழுச்சி தமிழர்கள் திருமாவின் குரல் தமிழர்களுக்காக ஒலித்த குரல் அஞ்சா நெஞ்சனாய் பாசித சக்தியாக அடையாளமாக இருக்கிற பாசிச மோடியை எதிர்த்து குறி எழுப்பிய அஞ்சா நெஞ்சன் ஆற்றல் மிகு தலைவருடன் திருவா இதோ வேங்கையின் மைந்த வேளாண் துறை அமைச்சரோடு சேர்ந்து வருகை காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்கள் களம் அதிர வரவேற்பை தந்திருக்கிறார்கள் வாழ்த்துக்கள் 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 பேர் பேரிய படிக்கிறோம் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இயக்கத்தினுடைய வட்டார தலைவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி அண்ணன் பழனிவேல் அவர்களுக்கு நன்றி எழுப்புத் தமிழர் என்ன வந்திருக்கிறார் நம்ம அமைச்சர் கூட அழைத்து வந்திருக்காரு என் நண்பர் இவர் சொல்றாரு சொன்னார் நண்பென்றான்னு சொல்கிற மாதிரி நம்மளின் இலக்கத்தை பாதுகாக்கிற எனது நண்பர் திருமாவுக்கு வாக்களிங்கிற கேட்டவாறு இதோ நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் என்னும் வந்திருக்கிறார் வந்திருக்கிறாள் சரவார் கேட்டேன் அண்ணன் திருவா திறந்து வைக்கும் போது உள்ளவர் அவருடைய உரிமையாளர் அவர்கள் தவறுக்கு நன்றி உலகத்திருந்து